பாபு ஆண்டனி என்று சொன்னாலே பதை பதைக்க வைக்கும் அளவு இவர் நடித்த த்ரில்லர் படம் ஒன்று இன்றளவும் இவரது பெயரை சினிமாவில் நிலைநாட்டி அவருக்கு நீங்காத புகழை கொடுத்துள்ளது. அந்த படம்தான் தமிழில் வந்த பூவிழி வாசலிலே திரைப்படம். இப்படம் மலையாளத்தில் பூவிது புதிய பூந்தென்னல் என்ற பெயரில் முதன் முதல் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறில் வெளிவந்தது. பாசில் இயக்கி இருந்தார். இப்படத்தில் மம்முட்டி ஹீரோ, சுரேஷ் கோபி வில்லன். சுரேஷ் கோபியின் அடியாளாக ஆஜானுபாகுவாக ஆறு அடி உயரத்தில் கொலைகார தோற்றத்துடன் பாபு ஆண்டனி இப்படத்தில் நடித்திருந்தார். படம் பார்க்க வந்தவர்களை பயப்பட வைத்தது இவரது பாத்திரம். இந்த மலையாள படத்துக்கு இசையமைத்திருந்தது கண்ணூர் ராஜன் என்ற இசையமைப்பாளர். இவரது இசையமைப்பு நன்றாக இருந்தது. இருப்பினும் தமிழில் இந்த படத்தை செய்யும்போது இப்படத்துக்கு ilayaraja வை இசையமைக்க வைத்திருந்தார் பாசில். ilayaraja தான் பேக்ரவுண்ட் மியூசிக்ல பின்னி எடுப்பவராயிற்றே. புதிய பூந்தென்னல் பின்னணி இசையை விட இப்படத்தில் ரொம்பவும் டெரராக இசையமைத்திருந்தார். குறிப்பாக பாபு ஆண்டனி வரும் காட்சிகளில் சாதாரண பார்வை, அவர் நடந்து வரும் காட்சிகள் போன்றவற்றுக்கு மிக அமானுஷ்யமான இசையை ilayaraja கொடுத்திருந்தார். ஒரு அசல் கொடூர கொலைகாரன் எப்படி இருப்பான் என்பதை ilayaraja வின் இசை தோலுரித்து காட்டி இருந்தது. பாபு ஆண்டனியும் சும்மா சொல்லக்கூடாது, செம ஆக்டிங். குழந்தையை கொல்ல அவர்களது வீட்டுக்கு செல்லும் போது குழந்தையான பேபி சுஜிதாவை கொல்வதற்கு ஜன்னல் வழியாக பார்க்கும் பார்வையும் நம்மையே பதை பதைக்க வைக்கும். இப்படம் மலையாளத்தில் வந்து தமிழில் வந்து தெலுங்கிலும் பசிவடி பிராணம் என்ற பெயரில் வந்தது. மூன்று மொழிகளிலும் நடித்தது. படத்தின் குழந்தை நட்சத்திரம் சுஜிதாவும் வில்லன் பாபு ஆண்டனியும் மட்டும்தான். மம்முட்டி, சத்யராஜ், சிரஞ்சீவி என மூன்று ஹீரோக்களுடன் இப்படத்துக்காக சண்டை போட்டார். தெலுங்கில் இப்படத்துக்கு இசையமைத்தவர் பிரபலமான தெலுங்கு இசையமைப்பாளர் சக்கரவர்த்தி என்பவர். அவர் ஒரு ஸ்டைலில் டெரராக இசையமைத்திருந்தார். ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லருக்கு மூன்று விதமான இசையமைப்பாளர்களின் பின்னணி இசையில் நடித்து மிரட்டியிருந்தார் பாபு ஆண்டனி. பாபு ஆண்டனி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தில் சத்ரு என்ற படத்தில் அறிமுகமான பாபு ஆண்டனிக்கு பூவிது புதிய பூந்தென்னல் நான்காவது திரைப்படம். இப்படத்தின் இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால் பாபு ஆண்டனி இப்படத்தில் ஒரு வார்த்தை கூட பேசமாட்டார். அதுபோல இவரது அங்க அடையாளத்தை ஒரு கொலைகாரன் சொல்ல சத்யராஜ் அதை யோசித்து ஒரு ஓவியமாக வரைவார். பாபு ஆண்டனி ஓவியத்தை வரைவதற்கு இசைஞானி ilayaraja கொடுத்திருந்த பின்னணி ஓம் ஓம் ஹரி ஓம் மிரட்டி விட்டிருப்பார். அறிமுகமான காலத்திலேயே டெரராக நடித்து மலையாள திரையுலகில் தன் இருப்பை தக்க வைத்துக் கொண்டார் பாபு ஆண்டனி. பூவிழி வாசலிலே, பேர் சொல்லும் பிள்ளை, நாட்டுக்கு ஒரு நல்லவன், ஏர்போர்ட், பகைவன், விண்ணை தாண்டி வருவாயா, சமீபத்தில் வந்த பொன்னியின் செல்வன் படங்கள் வரை எண்ணற்ற படங்களில் இவர் நடித்திருந்தாலும் பாபு ஆண்டனி என்று சொன்னவுடன் நினைவுக்கு வருவது பூவிழி வாசலிலே படம்தான். பாபு ஆண்டனி எவன் ஜியா ஆண்டனி என்ற அமெரிக்க ரஷ்ய கலப்பின பெண் ஒருவரை திருமணம் செய்துள்ளார். இரண்டு குழந்தைகளின் தந்தையான பாபு ஆண்டனிக்கு தற்போது ஐம்பத்தெட்டு வயதாகிறது. இருப்பினும் பால்ய காலத்தில் இளைஞராக இருந்த அந்த காலகட்டத்தில் டெரர் வில்லனாக நடித்த பூவிழி வாசலிலே படம் ஒன்று போதும் அவரின் பெயர் சொல்வதற்கு. நன்றி.